என் செல்ல குழந்தையே, நிச்சயமாக இந்த பதிவு உன் கண்ணில் படும். ஏனென்றால் அம்மா உனக்கான அவசர செய்தியோடு வந்திருக்கிறேன் அல்லவா? நிச்சயமாக இந்த பதிவு உன் கண்ணில் பட்டு இந்த வார்த்தைகளை நீ கேட்டுவிடும் பொழுது நான் பேச வந்ததற்கான காரணத்தை என் குழந்தை தெரிந்து கொள்வாய். என் தங்கமே, மனது எப்பொழுதுமே எதையாவது யோசித்து கொண்டே இருக்கும் பொழுது சில நேரங்களில் உனக்கே தோன்றும், நம்முடைய கவனத்தை எங்காவது திசை திருப்பி விடலாமா, நாம் எதற்காக இது போன்ற விஷயங்களை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கிறோம் என்ற எண்ணம் உனக்குள் வரும். எப்பொழுதும் உனக்குள் தோன்றுகின்ற இந்த எண்ணங்கள், எப்பொழுதும் உனக்குள் வருகின்ற இந்த சிந்தனைகள் சில நேரங்களில் உன்னை தனிமைப்படுத்துகிறது. தனிமையாக அமர்ந்து நாம் எதையாவது யோசித்து கொண்டிருக்கலாம் என்பது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் வருகிறது. அந்த யோசனைகள் கூட நம் பிரச்சனைகளை சார்ந்ததாக இருக்கக்கூடாது. நம் வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நாம் உறுதியாக மன நிறைவோடு ஏற்றுக்கொள்வதாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, உன்னோடு இருக்கின்ற இந்த வராகி எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கைகளை கொண்டு வந்து உன் முன்னால் நிறுத்துகின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ கணக்கில் எடுத்துக்கொண்டால் அந்த தனிமை உனக்கு உணர்த்திய பாடம் என்னவென்று தெரிய வரும். என் குழந்தையே, தனிமை நமக்கு எதையெல்லாம் கொடுக்கும், தனிமை நமக்கு எப்பேற்பட்ட சிந்தனைகளை எல்லாம் கொடுக்கும் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, இந்த நேரம் முதல் உனக்கு இந்த வாழ்க்கையில் நீ ஏற்படுத்திய ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் தெய்வம் உனக்கு எந்த அளவில் துணை நின்று உனக்கு கை கொடுத்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நீ சோகமாகவோ அல்லது வருத்தமாகவோ இருக்கும் பொழுது இந்த விஷயத்தை எல்லாம் எப்பொழுதும் நீ நினைவில் வைத்திருக்க வேண்டும். என்ன தெரியுமா? நீ தனிமையில் அமரும் பொழுது நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை எல்லாம் ஒரு முறை நீ யோசித்து பார். வலி என்பது வளர்ச்சியின் ஒரு பகுதிதானே. வாழ்க்கையில் எல்லாமுமே தற்காலிகமானது. கவலைப்படுவதோ அந்த விஷயத்தை பற்றி இன்னொருவரிடம் புகார் கொடுப்பதோ எதையும் மாற்றிவிடாது. உன்னுடைய வடுக்கள் உன் வலிமையின் சின்னங்களாக மாறிவிடும். ஒவ்வொரு சிறிய போராட்டமும் ஒரு படி உன்னை முன்னேற்றி அழைத்துச் செல்லும். மற்றவர்களினுடைய எதிர்மறைகள் உன்னுடைய பிரச்சனைகளாக ஒருபோதும் நீ கருதக்கூடாது. என்னவாக இருக்க வேண்டுமோ அது இறுதியில் உனக்கு நடந்தே தீரும். நீ செய்யக்கூடிய சிறந்த விஷயத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தாயானால் உண்மையில் அது சிறந்ததாகவே மாறிவிடும்.
யார் என்ன சொன்னாலும் அதை கவனத்தில் கொள்ளாமல் உனக்கான உண்மைகளையும் உனக்கான வெற்றிகளையும் நீ எப்பொழுதும் உன்னுடையதாக தேடி பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி உனக்கு கொடுக்கின்ற அத்தனை உண்மைகளையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். அதுவே உன்னை மேலும் மேலும் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய் அல்லவா? நம்மோடு இந்த வாழ்க்கையில் எல்லாமுமாக பயணிக்கின்ற இந்த நேரத்தில் இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் அத்தனை விஷயங்களையும் தெளிவாக தெரிந்து கொண்டு நீ சரியாக எல்லா விஷயங்களையும் செய்யும் பொழுது உனக்கான நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அல்லவா? என் குழந்தையே, என்னவாகட்டும் இந்த வாழ்க்கையில் ஏதுவாகட்டும், நீ ஆசைப்பட்டது அத்தனையையும் உன்னால் அடைய முடியும். உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் சரியானதாக இருக்கும் பொழுது நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு சரியானதாக இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல பலன்கள் எல்லாம் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, தடுமாறி சென்று விட்டோம், தடமாறி சென்று விட்டோம் என்றெல்லாம் எண்ணி கலங்காதே. அத்தனையும் உனக்கு என்னவென்று புரியும் அல்லவா? நீ தடமாறி சென்று விட்டதை நீ உணர்ந்து விட்டாலே, நாம் தடமாறி சென்று விட்டோமே என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அதுவே போதும். நீ உன்னுடைய மனதளவில் உன்னை திருத்திக் கொள்கிறாய் என்று அர்த்தம். இல்லை, நான் செய்தது சரிதான், நான் போகின்ற பாதை சரிதான் என்று என் பிள்ளை நீ யோசிப்பாயானால் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உன்னை மீட்டு கொண்டு வருவது என்பது முடியாத காரியமாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவு தவறுகள் நடந்தாலும் நீ நான் செய்தது தவறில்லை என்று சொல்லிக்கொண்டே இருப்பாய். இந்த வாழ்க்கையும் மேலும் மேலும் உன்னை துன்பப்படுத்தி கொண்டே இருக்கும். என் குழந்தையே, ஒரு சொல் வாழ வைக்கும், ஒரு சொல் காயப்படுத்தும், ஒரு சொல் அன்பு காட்டும், ஒரு சொல் அழ வைக்கும், ஒரு சொல்லும் இல்லாத மனமும் நம்மை சிதைத்து விடும். வாழத் தெரிந்தால் போதும். இனி இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என்ன நடந்தாலும் அதிலிருந்து நாம் நிச்சயமாக நல்லபடியாக மீண்டு வந்து விடுவோம்.
உன் குழப்பமான மனதிலிருந்து நீ வெளியே வர வேண்டும் என்றால் இறை பக்தியை அதிகமாக நாடு. அம்மா இறை பக்தியை அதிகமாக நாடச் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. என்ன தெரியுமா? என் குழந்தையே, தெய்வத்தை அதிகமாக நாம் தேடும் பொழுது நம்முடைய மனதிற்குள் அமைதி பிறக்கும். நம்முடைய சிந்தனைகள் அங்கும் இங்கும் அலைபாய்ந்து விடாமல் நேர்மையாக இருக்கும். எதுவுமே எதிர்மறையான எண்ணங்கள் நமக்குள் வந்து விடாது. நீ எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் நீ ஒரு முறை தெய்வத்தை தேடிவிட்டாயானால் மீண்டும் மீண்டும் தெய்வமே உன்னை தேடி வந்துவிடும் என்பதுதான் உண்மை. என்ன, நம் குழந்தை நம்மை தேடி வரவில்லையே என்று சொல்லி தெய்வமே உன்னை தேடி வந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, வாழ்க்கையில் நமக்கு தெய்வத்தின் துணை மட்டும் இருந்துவிட்டால் எத்தனை அவமானங்களையும் எத்தனை துயரங்களையும் நீ கடந்து விடலாம். அதுபோலத்தான் வாழ்க்கையிலும் நமக்கு ஒருவரின் துணை சரியாக கிடைத்து விட்டது என்றால் நீ பல அவமானங்களையும் பல துயரங்களையும் சரியாக கடந்து விடுவாய். அதே நேரத்தில் அந்த துணையே உன்னை அவமானப்படுத்துவதோ அசிங்கப்படுத்துவதையோ செய்து கொண்டிருந்தால் அதைவிட துன்பம் அந்த வாழ்க்கையில் வேறெதுவும் இருக்கப் போவதில்லை. இப்படியாக உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையுமே நன்மைகளாகவே உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இத்தனை தூரம் உன்னை கடத்து வந்த இந்த வராகி எனக்கு இனி மீதமுள்ள தூரத்தையும் கடந்து விட தெரியும். அதனால் எப்பொழுதும் நீ எதற்காகவும் கலங்கி விடாதே. இத்தோடு எல்லாம் முடிந்து விட்டதாக எண்ணி விடாதே. இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமுமே சர்வ நிச்சயமாக உனக்கு நல்ல மாற்றங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக உணர்த்தி கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். இனி எந்த நிலையிலும் என் பிள்ளைக்கான வெற்றிகளை உறுதியாக பெற்றுவிட வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்து விட்டது என்பதனை நீ உணர வேண்டும்.
இன்றிருக்கும் இன்பமும் துன்பமும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் நீ செய்யக்கூடிய நன்மையும் தீமையும் நிரந்தரமானது. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் அதற்கான பலன்கள் கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் அந்த விஷயங்களுக்கான ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி என் குழந்தை நீ பதறாதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் உனக்கே உனக்கான நம்பிக்கைகளை உறுதியாக என்றும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நிலை தடுமாறி நின்ற பொழுதெல்லாம் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் பல உண்மையான விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கின்ற இந்த வாழ்க்கை இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி என் பிள்ளை கலங்கி விடாதே. உனக்காக நான் இருந்து உன்னை வழிநடத்தும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை என்றுமே உனக்காக நான் கொடுத்து கொண்டே இருப்பேன் அல்லவா? காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதனால் நிம்மதிதான் தொலையுமே தவிர நன்மை எதுவும் உனக்கு கிடைக்கப் போவது கிடையாது. அதனால் எந்த நொடியிலும் அவசரத்தை நிறுத்திவிட்டு ஆத்திரத்தை அடக்கிவிட்டு உனக்கு என்ன வேண்டும் என்பதில் தெளிவான மனநிலை கொண்டு பொறுமையாக உன்னுடைய முயற்சிகளை செய்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என் குழந்தையே, வாழ்க்கையில் சில இழப்புகள் நம்மை மிகுதியாக வேதனைப்படுத்தும். சில இழப்புகள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் நமக்கு துன்பங்களை கொடுக்கும். ஆனால் இதையெல்லாம் நினைத்து ஒருபோதும் நீ வருந்திக் கொண்டிருக்காதே. இதையெல்லாம் யோசித்து ஒருபோதும் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் என் குழந்தை சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னோடு வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை அதிசயங்களையும் நிச்சயமாக உன்னால் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற அதிசயங்களைப் போல வேறு எதையும் இந்த வாழ்க்கையில் நமக்கு கொடுத்ததில்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எந்த நேரத்திலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கப் போவது கிடையாது. இனி எந்த நேரத்திலும் உனக்கான வெற்றிகளை உன்னை சுற்றி வந்து உணர வைக்கப் போவதும் கிடையாது.
நடக்கக்கூடிய மகிழ்ச்சியான விஷயங்கள் எதுவுமே என் பிள்ளை உன்னை தீண்டாமல் போகப் போவதும் கிடையாது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வரும் பொழுது அத்தனையும் உனக்கு புரிந்துவிடும். வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான். இந்த வாழ்க்கையை நாம் சரியாக நல்லபடியாக வாழ்ந்துவிட வேண்டும் என்பதில் நாம் எப்பொழுதுமே கவனமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, ஆழ்ந்து யோசித்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் நீ உன்னை பற்றி சிந்திக்கிறாய் என்று முதலில் ஒரு முறை உணர்ந்து பார். உன்னை பற்றி யோசிப்பதற்கு உனக்கு நிறைய காரியங்கள் இருக்கும். ஆனால் இத்தனை நாளும் அதையெல்லாம் விட்டுவிட்டு தேவையில்லாத மற்ற விஷயங்களை எல்லாம் நீ யோசித்து கொண்டிருந்தாய் என்பதுதான் உண்மை. அம்மா சொல்வதை கவனமாக கேள். எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்குள் சில கவலைகளோ கஷ்டங்களோ தோன்றும் பொழுதும், தெய்வத்தை நீ தேடிச் செல்லும் பொழுதும் நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை நீ சரியாக சொல்லிக் கொண்டிரு. நிச்சயமாக தெய்வத்தினுடைய அருள் உனக்கு கிடைத்துவிடும். நீ என்ன கேட்க வேண்டும் தெரியுமா? தெய்வமே, நீ மட்டும் எனக்கு போதும். நீ எதை கொடுக்கிறாயோ அது எனக்கு சிறப்பானது. என்னை உன்னுடைய தொண்டனாக நீ ஏற்றுக்கொள். பட்டது போதும், இனி துயரம் வேண்டாம். என் வாழ்க்கையை நல்லபடியாக நீ மாற்று. உன் திருவடி நிழலில் எனக்கு இடம் கொடு. சகல செல்வ யோகத்தோடு என்னை வாழவை. தீயவற்றை நீக்கி நல்ல தகுதியை கொடு. எல்லா பலன்களையும் எனக்கு கிடைக்கச் செய் என்பது போன்ற இது போன்ற விஷயங்களைத்தான் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை உணர்ந்து விட்டால் போதும். எந்த நேரத்திலும் உன்னோடு தெய்வம் உடன் வந்து உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெய்வத்தின் அன்பு உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக என் பிள்ளை நீ உணர்ந்திடுவாய். தெய்வம் உன்னை தேடி வந்து உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நிச்சயமாக நீ உணர்ந்து தெரிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொள். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக தெய்வத்தை உன் அருகில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வைக்கும். இனி எல்லாமுமே உனக்கான நன்மைகளை நம்பிக்கையோடு கொண்டு வந்து சேர்க்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.